தனது முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன்.
யார், அமித்ஷாவா செங்கோட்டையனா?
அமித்ஷா கிடையாது, செங்கோட்டையனும் கிடையாது, RSS. அவங்க தான் தனது முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன். அவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து தேவை தமிழ்நாட்டில். அதுவும் திராவிட இயக்க மண்ணில் அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தேவை. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஏடிஎம்கே. அதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை அவங்க விட தயாராக இல்லை. அதுக்கான லாபிங்கை, அதுக்கான முயற்சிகளை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ops பண்ணாங்க, ops ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் பண்ணாங்க, செங்கோட்டையனும் முதல்ல ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து செங்கோட்டையன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா SP Velumani, KP Anbazhagan, Thangamani, Vijayabaskar, cv Shanmugam, இவங்க எல்லாமே, நத்தம் விஸ்வநாதன், இந்த செங்கோட்டையன் சொல்லக்கூடிய இந்த லிஸ்ட் எல்லாமே வந்து பிஜேபியோட ஃபோல்டில் இருக்கக்கூடியவங்க தான். இவங்களில் யார் வேணால் அடுத்தது ரிபல் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் போகிறாங்க. இதை தவிர ஹையஸ்ட் ரிபல் வந்து sasikala, அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம், ttv dhinakaran, இவங்களை எல்லாரையும் வச்சுருக்காங்க.